நீங்க மாலை வேளையில உங்க வீட்டுல விளக்கேத்துறவங்களா? அப்ப கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்காக. நமக்கு கிடைக்காது இல்லையா? அதனால தவறுகளை எல்லாம் நீங்க களைந்து சரியான முறையில நீங்க விளக்கேத்திட்டே வந்து விளக்கேத்தணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு ஞாபகத்துல வரும். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. aarthivlogs நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நீங்க மாலை வேளையில உங்க வீட்டுல விளக்கேத்துறவங்களா? அப்ப கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்காகத்தான். ஸோ இந்த பதிவை நீங்க பார்த்துட்ட பிறகு இனிமேல் ஏற்றக்கூடிய விளக்கை முறைப்படி ரொம்ப அழகா கள கச்சிதமா நீங்க ஏத்துவீங்க. ஸோ இப்படி முறைப்படி விளக்கேற்றதுனால முழு பலனையும் நீங்க வந்து பெற போறீங்க. ஸோ வீட்டில் விளக்கேற்றக்கூடியவங்களா கண்டிப்பா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாகவே வீட்டில் காலை மாலை இரு வேளையுமே வந்து விளக்கேற்றுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இறைவன் வந்து ஜோதிமயமானவன். இந்த இயற்கை அப்படின்றதே நமக்கு ஒளியிலிருந்து தான் நம்ம வாழ்க்கை வந்து உண்டாகி இருக்கு, நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜோதியும் சுடரும் ஒளியும் நம்ம வீட்டிற்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீட்டில் பூசை அறை அப்படின்னு ஒன்று வைத்து அதன் மூலமாக விளக்கின் மூலமாக இறைவனையும் இயற்கையும் வீட்டுக்குள்ள நம்ம வர வைக்கிறோம். அதனாலதான் காலை மாலை இரு வேளையும் வந்து கண்டிப்பா விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா அந்த காலகட்டத்தில் பெண்கள் வீட்டில் இருந்தோம், அதனால அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம். காலையிலும் விளக்கேற்றிடலாம், மாலையிலும் விளக்கேற்றிடலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறோம் இல்லையா? ரெண்டு பேருக்குமே சமமான ஒரு வேலை பளு அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதனால காலையில ஏற்ற முடிந்தவர்களுக்கு கண்டிப்பா மாலை வேலையில ரொம்ப டயர்டா இருக்கும், ஏற்ற முடியாம இருப்பீங்க. இல்லைங்க என்னால் காலையிலலாம் எழுந்து விளக்கெல்லாம் ஏற்ற முடியல, பூஜை அறை லைட்டு போட்டு விட்டுருவேன், சாமி கும்பிட்டுடுவேன், வீட்டிலேருந்து கிளம்பும்போது சாமி கிட்ட வேண்டிட்டு அப்படியே நான் கிளம்பி வேலைக்கு போயிடுவேன். பட் மாலையில கண்டிப்பா வீட்டுக்கு வந்த உடனே அந்த 6லேருந்து 6:30 மணிக்குள்ள நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு பூஜை அறையில் லைட்டெல்லாம் போட்டு விளக்கேற்றி தீபம் தூபம் கண்டிப்பாக காட்டுவேன், கண்டிப்பாக விளக்கேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக அதை தொடர்ந்து செய்யுங்க. பட் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு சில தவறுகள் இருக்கு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் முழுமையா நமக்கு கிடைக்காது இல்லையா? அதனாலதான் மாலை வேளையில விளக்கேற்றும் பொழுது என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்றத முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களே சில தவறுகள் வந்து சேர்த்து செஞ்சிருவோம் நம்மளை அறியாமலே. அந்த தவறுகளை எல்லாம் நீங்க களைந்து சரியான முறையில நீங்க விளக்கேத்திட்டே வந்தீங்கன்னா என்னதான் விளக்கேத்தினாலும் எனக்கு எங்கெங்க பலன் கிடைக்குது, எந்த மாற்றத்தையும் என்னால் பார்க்க முடியல, ஆனாலும் நான் விளக்கேத்துறத நிறுத்துறதே கிடையாது, தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களை அறியாமலே சில தவறுகளை செஞ்சுக்கிட்டு வருவீங்க. அந்த தவறுகளை நீங்க உணர்ந்து திருத்தி கொண்டு சரியா நீங்க விளக்கேத்தி பாருங்க. கண்டிப்பா முழுமையான பலன், அந்த விளக்கேற்றுவதற்கான கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றலும் முழுமையான பலனும் உங்களையும் உங்க குடும்பத்தாரையும் வந்து சேரும். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
மாலை வேளையில அந்த 6லேருந்து 6:30 மணிக்குள்ள கண்டிப்பா வீட்டில் விளக்கேற்றிடலாம். மண் தீபம் கூட ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனா மாலை வேளையில விளக்கேற்றும் பொழுது நம்மளுடைய முழு சிந்தனையுமே அங்கதான் இருக்கணும். கவனம் முழுக்க வந்து விளக்கேற்றக்கூடிய இடத்துல தான் இருக்கணும். விளக்கேற்றுற நேரத்துல தான் நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன சஞ்சலங்கள் இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். நம்ம அதை மைண்ட்ல நினச்சிக்கிட்டே வந்து நம்ம விளக்கேற்றுறதுன்றது தவறான விஷயம். அதே மாதிரி குழந்தைங்க இங்க அங்க ஓடி எதையாவது கீழே கீழே போட்டு உடச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல அப்படியே திரும்பி பார்த்துட்டு குழந்தைங்களை திட்டிக்கிட்டே விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா? அந்த தவறையும் நம்ம செய்யவே கூடாது. விளக்கேற்றும் போது குழந்தைங்களை திட்டுறதோ இல்லை மனசுல யாரையோ திட்டுறதோ ஏதோ ஒரு எண்ணத்தை வந்து நினைச்சுக்கிட்டோ நம்ம விளக்கேற்றவே கூடாது. முழு மனதோட மகாலட்சுமியை நம்ம வீட்டில் welcome பண்ற, அதாவது வரவேற்கக்கூடிய அந்த சிந்தனையில அந்த எண்ணத்துல தான் சிரித்த முகத்தோட நம்ம வந்து விளக்கேற்றணும். நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு ஞாபகத்துல வரும். அடுப்புல பாலை வச்சுட்டு வந்துட்டேனா, இவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டேனா, வெளியில பால்கார் வந்து நிற்கிறாரா, அச்சோ இன்னும் 10 நிமிஷத்துல நம்ம வெளியில கிளம்பணும், இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்து வீட்டுக்கு இவங்கெல்லாம் வரப்போறாங்களே, இந்த மாதிரி எண்ணங்களோட நீங்க விளக்கேத்துனீங்கன்னா அந்த விளக்கிற்கான ஆற்றல், அந்த பலன் அப்படின்றது முழுமையா நமக்கு இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விளக்கேற்றும் பொழுது எந்த சிந்தனையும் வச்சுக்காதீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இந்த மாலை வேளை இனிமையா நமக்கு அமைய போகுது. மகாலட்சுமி நம்ம வீடை தேடி வரப்போறாங்க, அதனால நான் மகிழ்ச்சியா விளக்கேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேத்தும் போது மகிழ்ச்சியா விளக்கேத்துங்க. அதே மாதிரி விளக்கேத்தின உடனே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டு கிளம்பிடுவாங்க வெளியில. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கேற்றின உடனே வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக பக்கத்தில் கடையில் போய் பொருள்லாம் வாங்கணும், கதவு மூடிட்டு போய் நான் பொருள்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படால்னு கிளம்பி நம்ம போகிறது தவறான விஷயம். நீங்கள் விளக்கேற்றின உடனே வீட்டை சாத்திட்டு வெளியில போகிறது அப்படின்றது மகாலட்சுமியை வீட்டுக்கு வரத்துக்கு தடுப்பதற்கு சமம். ஏன்னா நீங்கள் விளக்கேற்றி அவங்கள வாங்க அப்படின்னு welcome பண்ணுறதுக்காக நீங்கள் விளக்கேற்றி வச்சிருக்கீங்க. அப்போ அவங்க உங்களை வீடு தேடி வரும்பொழுது வீட்டினுடைய கதவு சாத்தி இருக்கு அப்படின்னா எப்படி மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வருவாங்க? கண்டிப்பாக அதை செய்யவே கூடாது. அப்படின்னா என்னங்க, நான் இப்போ ஈவினிங் தான் நான் வேலையெல்லாம் வச்சுருக்கேன், மறுநாள் போகிற வேண்டிய திங்ஸ் எல்லாம் நான் வந்து ஈவினிங் தான் போய் வாங்கணும், இல்லை வெளியில் போயிட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகணும், படத்துக்கு போகணும், எங்கேயாவது போயே ஆகணும் இல்லையா? அப்படின்னும் பொழுது நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, மாலை வேளையில் விளக்கேற்றிட்டு ஒரு மணி நேரம் வீட்டிலேயே இருங்க. அந்த ஒரு மணி நேரம் வீட்டில் இருந்த பிறகு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்க்கறதுக்கு வீட்டு கதவை சாத்திட்டு நீங்கள் வெளியில் போகலாம். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேயே தான் இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு விருந்தாளியை வர சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டோம்னா வரக்கூடிய விருந்தாளிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா இது, நம்ம இவங்க வீட்டுக்கு வரோன்னு வரோம், இங்கே கதவை சாத்திட்டு இவங்க பாட்டு கிளம்பிட்டாங்களேன்னு அவங்க மனசு எவ்வளோ வருத்தப்படும். அதே மாதிரி தான் மகாலட்சுமி நம்ம வீடை தேடி வரும்பொழுது நாம சிரித்த முகத்தோடு அவங்கள வரவேற்கிறது தானே முறையா இருக்கும்.
ஒரு மணி நேரம் நம்ம அந்த வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமி அந்த வீட்டுக்கு வாசம் செய்வாங்க. அப்ப அந்த மலர்ந்த முகத்தோடு நீங்க வீட்டு கதவை திறந்து வச்சு அவங்கள welcome பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய பூஜை அறையில வந்து அவங்க வாசம் செய்வாங்க. உங்களுக்கான முழு பலனும் அந்த வீட்டிற்கான அந்த மகாலட்சுமி கடாட்சமும் நிச்சயமா கிடைக்கும். அதனால வீட்டை உடனடியா பூட்டிட்டு விளக்கேத்திட்டு கிளம்பவே கூடாது அப்படின்றதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கேத்தி முடிச்ச உடனே வீடெல்லாம் திறந்திருக்கும், பக்கத்து வீட்டில் போய் உட்காந்து கதை பேச போயிடுவாங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு காலையிலேருந்து நான் இது பண்ணேன், மாவரைச்சியா, மாவு கொண்டு போய் கொடுத்தியா, உங்கள் வீட்டில் என்ன சமையல், நைட்டுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பக்கத்து வீட்டில் போய் உட்கார்ந்து பேசுவதற்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்துருங்க. பக்கத்து வீட்டில் பேசவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. விளக்கேத்தின உடனேயே அந்த வேலையை நிச்சயமா செய்யாதீங்க. விளக்கேத்தி முடிச்ச உடனேயே வீட்டிலேயே இருங்க. இருந்து மனதார உங்களால் ஏதாவது மந்திரங்கள் சொல்ல முடியுமா, இல்லை போற்றிகள், உங்களுக்கு தமிழ் போற்றிகள் உங்களால் சொல்ல முடியுமா, பாடல்கள் சொல்ல முடியுமா, எதுவுமே சொல்ல வேண்டாங்க. அமைதியான ஒரு நிலையில வீட்டில் மகிழ்வா அப்படியே அமர்ந்து பாருங்க. இன்னைக்கு காலையிலேருந்து என்னென்ன நல்ல நிகழ்வுகள், பாசிட்டிவான விஷயங்கள்லாம் என்ன நடந்தது, அப்படியே பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கலையா, இனிமேல் பாசிட்டிவா நடக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் திங்கிங்கோட வீட்டுக்குள்ளேயே நீங்க இருக்கிறது அப்படின்றது தான் மிகச்சரியான ஒரு விஷயமா இருக்கும். வீட்டை பூட்டிட்டு போறதோ இல்லை வீட்டை திறந்து வச்சுட்டு பக்கத்து வீட்டில் பேச போறதோ இதெல்லாம் வந்து தவறான செயல். நான் வீட்டை திறந்து தானே வச்சிருந்தேன், ஜஸ்ட் போய் பக்கத்துல பேச போனேனே அப்படின்னா ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க போய் பேச போகலாம். ஒரு மணி நேரம் அந்த வீட்டை விட்டு நீங்க போகவே கூடாது. விளக்கேற்றின உடனே செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயத்துல இதுவும் ஒன்று. அதே மாதிரி வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. கணவருக்கும் எனக்கும் தொடர்ந்து சண்டை வந்துகிட்டே இருக்கு. அதுவும் சாயந்தரம் ஆனாலே எங்க வீட்டில் ஆரம்பிச்சிடுதுங்க, ஒரே பஞ்சாயத்தாக தான் இருக்கு, எப்ப பார்த்தாலும் வீட்டில் வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், எப்போ வீட்டில் பார்த்தாலும் வந்து பிரச்சனையாகவே தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பசங்க சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க. தினமும் வந்து மாலை வேலை ஆயிடுச்சு அப்படின்னா பசங்களை திட்டுறதே எனக்கு வேலையா இருக்கு, அடிச்சு தான் படிக்க வைக்க வேண்டியதா இருக்கு. ஏதேனும் வார்த்தைகளில் கடுமையான வார்த்தைகளை பசங்க மேல வந்து பிரயோகிக்கக்கூடிய ஒரு சூழல் எனக்கு வந்து ஏற்பட்டுருது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். விளக்கேற்றின பிறகு கடும் சொற்களோ தவறான வார்த்தைகளோ குழந்தைகள் மீது நம்ம பிரயோகிக்க கூடவே கூடாது. பொதுவாக எப்பவுமே பிரயோகிக்க கூடாது. விளக்கேற்றின பிறகு இதை கட்டாயம் நீங்க வந்து தவிர்க்கணும். என்னங்க பண்றது, அப்புறம் எப்படிதான் பசங்க வந்து படிக்க வைக்கிறது, அன்பா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்களே, பசங்க வந்து கொஞ்சம் கூட அவங்களுடைய மனநிலை மாற மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் அற்புதமான ஒரு பூஜை ரகசியம் இருக்கே. நீங்க வீட்டுல தினமுமே வந்து சாம்பிராணி போட்டு பாருங்களேன். உங்க வீட்டுல எப்பவுமே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அதுவும் மாலை வேலையில சண்டை வந்துகிட்டே இருக்கு, குழந்தைங்களுடைய மென்டாலிட்டி மாலை வேலையில படிக்கணுன்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள்ல சாம்பிராணி போட்டு பாருங்க. நல்ல மனம் வீசக்கூடிய இயற்கை சாம்பிராணிகள்லாம் இப்ப நிறைய கிடைக்குது. நிறைய பெண்கள் ஆண்டர்பிரனர்ஸ் இப்பெல்லாம் வந்து நிறைய விற்கிறாங்க.
அவங்க கிட்ட இந்த சாம்பிராணி வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு இது கூட இருக்கட்டும், இன்ஸ்டன்ட் ஸ்டிக்காக கூட இருக்கட்டுமே, ஆனால் அது வாசனை நிறைந்த இயற்கை மூலிகைகளால் ஆன சாம்பிராணியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை நல்லா தூபம் போட்டு வைங்களேன், வீடு முழுக்க அந்த வாசனை பரவ பரவ குழந்தைகளுடைய மனநிலையும் மாறும். வீடே ஒரு பக்திமயமா இருக்கணும் போது சரி ஒரு மணி நேரம் அம்மா சொல்ற பேச்சை கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு பசங்க யோசிப்பாங்க. நிச்சயமா அதை செய்வாங்க. உங்களுடைய மனநிலையும் மாறும். நம்ம திட்டி திட்டியே நம்ம கூப்பிடுறோமே, இன்னைக்கு கொஞ்சம் நம்ம குழந்தைங்களை அமைதியா அன்பா கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நீங்களுமே மனநிலை மாறுவீங்க. எப்போ போனாலும் சாயந்தரம் வீட்டில் நம்ம சண்டை போடுற ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம இருக்கோமே, வீடு இவ்வளோ அழகா ரொம்ப வாசனை நிறைந்து இவ்வளோ வாசனையாக வீட்டை வச்சிருக்காங்களே, நம்ம ஏன் இன்னைக்கு மனைவியோட உட்கார்ந்து பேசக்கூடாது, சண்டை போடாமல் ஏன் நம்ம வந்து பேசி பார்க்கக்கூடாது அப்படின்னு கணவருடைய மனநிலையும் மாறும். அதனால வீட்டில் எப்பெல்லாம் சண்டை நிகழுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு அந்த வாசனை வீட்டில் இருக்க பாருங்க, பரவ விடுங்க. அது நெகட்டிவிட்டி முழுக்க எல்லாத்தையுமே வந்து கொண்டு போயிடும். ஸோ வீட்டில் சண்டை போடுதல் அப்படின்றதையும் கடும் சொற்களை பயன்படுத்துறதல் அப்படின்றதையும் விளக்கேற்றின பிறகு நீங்கள் செய்யவே கூடாது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படின்னா வீடை மனம் நிறைந்த ஒரு வீடாக மாற்றிடுங்க. நிச்சயமா ஒரு மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி விளக்கேற்றும் பொழுது அதை எப்படி நம்ம குளிர்விக்கணும் அப்படின்றதுலையும் முறைகள் இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊதி அணைச்சிருவாங்க, ஒரு சிலர் கையில இப்படி ஆட்டி அணைச்சிருவாங்க, கையிலேயே ஒரு சிலர் வந்து அணைச்சிருவாங்க. இதெல்லாம் விளக்க வந்து குளிர்விப்பதற்கான முறைகள் கிடையவே கிடையாது. பின்ன எப்படி நம்ம விளக்க குளிர்விக்கலாம்? பால் இருக்கு இல்லையா, பசும்பால். அந்த பசும்பால் எடுத்து 2 சொட்டு இடப்பக்கமும் வலப்பக்கமும் விட்டு தீயை நீங்க வந்து குளிர்விக்க செய்யலாம். இந்த மாதிரி முதல் முறை செய்யலாம். அதே மாதிரி விளக்க தூண்டுவதற்கு தூண்டுகோல் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தூண்டுகோலை வைத்து திரியை அப்படியே எண்ணெய்க்குள்ள மூழ்கடிக்க செய்து விளக்கை வந்து குளிர செய்யலாம். இந்த 2 முறைகளை செய்யலாம். இன்னொரு முறையும் இருக்கு. மலர்கள்ல பூ இருக்கு இல்லையா, விளக்கு குளிர்விப்பதற்காகவே தனியா ஒரு பூவை எடுத்து வச்சிருங்க. அந்த பூவை வைத்தும் விளக்கை வந்து குளிர்விக்க செய்யலாம். இந்த முறைகள்ல தான் விளக்கை நம்ம வந்து குளிர்விக்க செய்யணும். அப்படியே வந்து போற போக்குல அப்படியே விளக்கை அணைக்கிறது அப்படின்றது முறை கிடையாது. ஸோ வீட்டில் விளக்கேற்றுவது, குறிப்பாக மாலை வேளையில விளக்கேற்றும் பொழுது நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட லேகா இருக்கும் இல்லையா, அதை நீங்க சரி பண்ணி பாருங்க. நிச்சயமா அந்த விளக்கேற்றியதற்கான முழுமையான பலனை உங்களால அடைய முடியும். ஏன்னா விளக்கேற்றுதல் அப்படின்றது மனதிற்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருளை போக்கக்கூடிய ஒரு ஒளி. அந்த ஒளியின் மூலமாக பல வெளிச்சத்தின் மூலமாக பல பாதைகளை நம்மளால வந்து பார்க்க முடியும். அதை நம்ம சரியா முறையா செய்யும் பொழுது அதற்கான முழு ஆற்றலும் பலனும் உங்களை வந்து அடையும். ஸோ வீட்டில் பெண்கள் கண்டிப்பாக மாலை வேளைகளில் மலர்கள்லாம் போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது நான் சொன்ன இந்த முறைகள் எல்லாம் பயன்படுத்துங்க. சிந்தனை முழுக்க விளக்கேற்றுவதனுடைய அந்த எண்ணத்திலேயே இருக்கட்டும், மனம் முழுக்க நேர்மறை சிந்தனையாக இருக்கட்டும். விளக்கேற்றக்கூடிய முறைகளை பின்பற்றி முழுமையான பலனை நீங்கள் அடைவதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு, இல்லை இன்னும் ஒரு சில விஷயங்கள் எனக்கும் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதில் நீங்கள் எதை மிஸ் பண்ணீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.